இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe thirty forty five up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும்ல எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது,
மூட்டுக்கு மூட்டு வலி ஏற்பட்டு அவதிப்படும் உங்களுக்கு இதனை பெற உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாத வலியும் குதிங்கால் வலியும் தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எவ்வளவோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது. மாடி ஏறி துணி காய போட முடியலை, கீழே உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியலை. நான் ஏறாத கோயில் இல்லை, எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு, அத்தை இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது, இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்னு சொன்னேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் இந்த அக்குப்பஞ்சர் செருப்பும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு நம்பிக்கையோடு சொன்னான். துரந்தர் ஆயிலை வலி இருக்க இடத்துல தேய்ச்சவுடனே புகை வர ஆரம்பிச்சிச்சு. அப்போவே அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட வந்த அந்த அக்குப்பஞ்சர் செருப்பை தினமும் அவங்க சொன்ன மாதிரியே அஞ்சு நிமிஷம் நான் போட்டு நடந்தேன். இப்போ முன்ன மாதிரி நல்லா நடக்கிறேன். அந்த ஜாயிண்ட் பெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நல்லா மாடி ஏறி போகிறேன், துணி நானே காய போடுறேன், பக்கத்தில் உள்ள கடைக்கெல்லாம் போகிறேன். நல்ல ரொம்ப ரிலீஃப் ஆயிருச்சு. இந்த அக்குபஞ்சர் செருப்பை நான் யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு அந்த பெயின் எல்லாம் குறைஞ்சி முன்னாடி மாதிரி நான் நல்ல கோயில் குளத்துக்கெலாம் நல்லா ஜாலியாக போயிட்டு வரேன். நல்லா ரிலீஃபாக இருக்குது எனக்கு இந்த செப்பல். நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் அக்குபஞ்சர் செருப்பும் தான் காரணம்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பலை பெறுவதற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த அக்குப்ரெஷர் செப்பல்ல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸுமே கனெக்ட் ஆயிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கண்ணு, காது, கிட்னி, கை, காலு, இப்படி நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்ஸ்லையும் என்னென்ன பெயின் இருக்கோ அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கறது மூலமா அந்த வலியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ண முடியும். இந்த அக்குப்ரெஷர் செப்பல் மூலமா நம்ம உடம்புல கால்களுக்கு இடையே ப்ரெஷர் கொடுக்கறதுனால நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி பண்ண முடியும். அதே மாதிரி தான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைய ஆரம்பிக்கும்.
ஜாயிண்ட்டுன்னா பரவாயில்ல எல்லாரும் நீஸ் முட்டி நினைப்பாங்க. இல்லை, மூட்டுங்கிறது இதுவும் வரல்ல இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் எங்கெல்லாம் ரெண்டு போன், ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு ஜாயிண்ட்டுன்னு பேர். இப்போது மெக்கானிக்கலி சைக்கிள் பாருங்கள், மோட்டார் சைக்கிள் பாருங்கள், அப்பப்போ சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? எல்லா இடத்துலையும் அதில் இருக்கிற ஜாயிண்ட் எல்லாத்துக்கும் க்ரீஸ் அடிக்கிறோம். ஏன்? ஏன்னாக்கா ரெண்டு சர்ஃபேஸ், ரெண்டு ஹார்டு சப்ஸ்டன்ஸு ஒன்றோட ஒன்று உராயுதுன்னு வைங்க, தேய்மானம் வரும். அந்த தேய்மானத்தை தடுக்கிறதுக்காக உள்ளே கிரீஸ் போடுறோம். ஸ்மூத் ஃப்ளோ, பேரிங் இருந்தால் பேரிங்கில் கிரீஸ் போடுறோம். ஏன்? தேய்மானம் வரக்கூடாது. அதே போல் இரண்டு எலும்புகளும் ஒன்றோட ஒன்று மூவ் பண்ணும்போது தேய்மானம் வரும். அந்த தேய்மானம் தான் வலிக்கு காரணம். அது வராமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் போடுறதுக்கு பதிலாக நம்ம துரந்தர் ஆயில் அப்ளை பண்ணால் அது தேவையான அணுக்களை சேகரித்து அது கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருது. உட்கார வச்ச உடனே ஸ்மூத் ஆகிடுது. இதுதான் இந்த துரந்தருடைய secret.
Dhurandhar joint pain oil best சயின்டிஸ்ட்களால் பல நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வேப்பர் டெக்னிக் நானோ டெக்னாலஜியால் ஒரு புதிய ஹெர்பல் ஃபார்முலா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல் உங்களை வந்து சேரும்.